Hi dears, welcome to Arusuvai Saaral. இன்னைக்கு நம்ம Wone Ten Fashion புது அவுட்லெட்ல தாங்க இருக்கோம். நம்ம Wone Ten Fashion இப்போ லேட்டஸ்டா ஒரு புது அவுட்லெட் ஓபன் பண்ணிருக்காங்க. அவங்களோட செகண்ட் அவுட்லெட்டை இப்போ ரீசெண்டா லான்ச் பண்ணிருக்காங்க. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஜூன் 1 அன்னைக்கு ஓபன் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம அங்கதாங்க இருக்கோம். இங்க உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிருக்காங்க. இவங்க எங்க லொகேட் ஆயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோவை புதூர்ல இருக்கக்கூடிய ஸ்டோர் தான் இப்போ நம்ம வந்து விசிட் பண்ணிருக்கோம். சூப்பரான அப்டேட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவங்களோட லொகேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன்.
நீங்கள் உக்கடத்துலேருந்து வரீங்கன்னா கோவை புதூர் பிரிவு ஸ்டாப்பிங்கில் வந்து இறங்கணுங்க. அதில் கஸ்தூரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா சுகுணா மில்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே Wone Ten Fashion second outlet இப்போ புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ரூட் வந்து ஈஸியா வந்து லொகேட் பண்ணிக்கலாம். மெயினா பொள்ளாச்சி கேரளால இருக்கக்கூடிய மக்கள் ஈஸியா லொகேட் பண்றதுக்காக இந்த ஸ்டோர் வந்து இப்ப ரீசெண்டா ஓபன் பண்ணிருக்காங்க. குயிக்கா வீடியோல போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன மாதிரி இருக்கு, என்னென்ன மாதிரி ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்கிறத பாத்துடலாம். இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பிரம்மாண்டமா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க வந்து டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. நீங்க பார்த்தாவே தெரியும், இந்த செக்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயா ஷாப்பிங் பண்றதுக்கு அவ்வளோ ஸ்பேஷியஸா உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே இங்க உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்குங்க.
வெறும் 19 ரூபாய்க்கு சூப்பரான ஓவர் கட்ஸ் கூட அவைலபிளா இருக்க போகுது.
ஓ, இதுல கலர்ஸ் எல்லாம் கிடைக்குமா?
இல்லைங்க மேம், இது சிங்கிள் கலர் மட்டும் தான் அவைலபிள்.
சிங்கிள் கலர் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ஃப்ரீ சைஸா?
Free size.
Okay
எந்த டிஷர்ட்ஸ் எடுத்தாலுமே 30% ஆஃபர்ல போயிட்டு இருக்கு.
ஓகே.
சூப்பரான டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க எது எடுத்தாலுமே 30% ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஓவர் சைஸ் இருக்கு, கிராப் டிஷர்ட் இருக்கு, எல்லா விதமான டிஷர்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க எந்த டிஷர்ட் எடுத்தாலுமே 30% ஆஃபர்ல செம்ம சூப்பரா கொடுத்துட்டு இருக்கோம்.
கிராண்ட் பிளவுஸ் கலெக்ஷனுமே அவைலபிளா இருக்கு. அதுவும் 20% ஆஃப்ல உங்களுக்காக கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேக் நாட்டோட வித் ரோப்போட அவைலபிளா இருக்கு. இந்த ஒரு கலெக்ஷன் உங்களுக்கு 20% ஆஃப்ல அவைலபிளா இருக்க போகுது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 261 ருபீஸ் மட்டும்தான். பட் உங்களுக்காக 20% ஆஃப்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுல இருந்தே 20% ஆஃப்.
இதுல இருந்தே 20% ஆஃப்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஷர்ட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு வெறும் 99 ரூபாய்க்கு.
எல்லாமே 99.
நீங்க எது எடுத்தாலுமே 99 ருபீஸ் மட்டும் தான்.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணும்போது பார்த்து நீங்க பை பண்ணிக்கலாம்.
ரெகுலர் வேர்ல இருந்து பார்ட்டி வேர் வரைக்கும் யூஸ் பண்ற எல்லா சாரீஸுமே உங்களுக்கு ஃபிளாட் 50ல ஆஃபர்ல இருக்கு. இந்த விசித்ரா பிளெயின் சாரி பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 160 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கிராண்டான பிளவுஸ் கலெக்ஷன் வித் பிளவுஸோடய உங்களுக்கு 50% ஆஃபர்ல அவைலபிளா இருக்க போகுது. இங்க இருக்க எந்த சாரி கலெக்ஷன் நீங்க எடுத்தாலுமே ஜஸ்ட் 50% ஆஃபர்ல உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம்.
எல்லாமே 50%.
இது எல்லாமே 50% ஆஃப் மேம்.
நல்லா கிராண்டான ப்ளவுசஸ் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே 50% ஆஃபரில் அவைலபிளாக இருக்குங்க. இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு 512 வருது. இதிலிருந்தே நீங்கள் 50% ஆஃபரில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். வெரைட்டி ஆஃப் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் கோவை புதூரில் இருக்கக்கூடிய இந்த அவுட்லெட் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே ஓப்பனிங் ஆஃபருக்காக எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கும், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். அதனால் எவ்வளோ குயிக்காக வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
143 ருபீஸ் வரக்கூடிய இந்த ஒரு பிளாசோ கலெக்ஷன் உங்களுக்காக ஆஃபர்ல ஜஸ்ட் 79 ருபீஸ்க்கு கொடுத்துருக்கோம். எக்கச்சக்கமான கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு.
அட அவ்வளோ ஏங்க, வெல்வெட் ஜெக்கின் கூட அவைலபிளா இருக்கு வெறும் 79 ரூபாய்க்கு.
இதோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பேக்கெட்டோட கொண்டு வந்திருக்கோம். 345 வரக்கூடிய இந்த ஒரு கலெக்ஷன் உங்களுக்கு ஜஸ்ட் 20% ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. வித் டபுள் பேக்கெட்டோட ஹிப்ல உங்களுக்கு எலாஸ்டிக் வித் ரோப்போட கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்ஸ் மட்டும் இல்லாம இனிமே எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிளா இருக்க போகுது.
இந்த செக்ஷன் ஃபுல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குர்த்திஸ்க்கான வெரைட்டிஸ் தான். உங்களுக்கு ஷார்ட் டாப்ஸ் ஆகட்டும், இல்லை கார்ட் செட் ஆகட்டும், இல்லை குர்த்திஸ் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு சைஸ் வைஸ் கேட்டகரி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ that நம்ம ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்சும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸில் இதெல்லாமே உங்களுக்கு செட்டு தான். பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 507 ரேஞ்ச் தான் வருது. இது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பேட்டர்ன்லேயுமே உங்களுக்கு ப்ரைஸஸோட நீங்கள் கேட்காமலே வந்துட்டு நீங்களே ஈஸியாக வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றிலையுமே உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைஸஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கே டிஸ்பிளேல வந்துட்டு இருக்குது, அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு எல்லா டைப் ஆஃப் ஃபேப்ரிக்ஸ்லையுமே கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அம்ரலா டாப்ஸில் வரக்கூடிய கேட்டகரி தான். இதுலேயே உங்களுக்கு சைடு ஓப்பன் வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. இதில் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு டிஸ்பிளேல வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் கேட்கணுங்கிறதே வந்துட்டு இல்லை, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மிரர் ஒர்க் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு ரேயான் ஃபேப்ரிக், காட்டன் ஃபேப்ரிக் எல்லாத்துலேயுமே கலெக்ஷன்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு டெய்லி ஒர்க், காலேஜ் ஒர்க்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஜஸ்ட் 449 ருபீஸ் மட்டும்தான். எம்ப்ராய்டரி பேட்டர்னில் வருது. உங்களுக்கு அம்ப்ரல்லா கட்டிங், செமி அம்ப்ரல்லால வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் தான். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ ரீசெண்டாக ஷாப் ஓப்பனிங்காக இந்த டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்து வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லாம் நம்ம ஒன் டென் ஃபேஷனில் இப்போ அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாடல்ல இருக்கு. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு எலாஸ்டிக் பேட்டர்ன்ல ஃபுல்லாமே பிரிண்டட் மாடல்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளா இருக்குங்க. மிஸ் பண்ணாம வந்துட்டு விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பிராண்டட்ல பார்த்துட்டு இருக்கீங்கனாலுமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. பிரைஸ் ரேஞ்ச் வந்து இதெல்லாமே 2000 அண்ட் அபோவ் ரேஞ்சஸ்ல வரக்கூடிய கலெக்ஷன். ஜஸ்ட் 910 மட்டும்தான்.
இந்த செக்ஷன்ல பாத்துட்டீங்கன்னா சூப்பரான side open side cut tops எல்லாமே இங்க உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஃபீடிங்க்குனே தனி செக்ஷன் கூட வந்து வச்சிருக்காங்க. இது பாத்துட்டீங்கன்னா ஃபுல்லாமே ஃபீடிங் குர்த்திஸ் தாங்க. உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் தனியா இருக்கு. அதுலயே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த செக்ஷன்லயே சைடு ஓப்பன்ல இருக்கக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே இங்க வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளே வந்து வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றிலுமே உங்களுக்கு ப்ரைஸ் மென்ஷன் ஆயிருக்கு. நீங்க பார்த்து வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சைடு ஓப்பன்ல வரக்கூடிய வெரைட்டிஸ் தான். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டீங்கன்னா 527 ரேஞ்ச் வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்புமே ஒவ்வொரு ப்ரைஸ் வருது. நீங்க பார்த்து பை பண்ணிக்கலாம். இங்க எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு சைடு ஓப்பன்ல வரக்கூடிய கலெக்ஷன் தான். எவ்வளோ வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சைஸ் வைஸ் வந்து கேட்டகரி ஆகி உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பிளெயின்ல ஹெவியா ஒர்க் இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு 3/4 ஸ்லீவோட உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குங்க. ஜஸ்ட் 403 மட்டும்தான். ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக்ல ரொம்ப ப்ரீமியமா இருந்தது. இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. நீங்க டைரக்டா வரும்போது பார்த்து பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹெவியான எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 585 மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இதுல நிறைய நியூ அப்டேட்ஸ் வந்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சைடு ஓப்பன் கலெக்ஷன்லேயே அப் டு 5XL வரைக்குமே சைஸஸ் அவைலபிளா இருக்கு. அதனால ப்ளஸ் சைஸ் இருக்கிறவங்க கவலையே படாதீங்க. கண்டிப்பா வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணி உங்களுக்கான சைசஸ்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பை பண்ணிக்கலாம். அப் டு 5XL வரைக்குமே சைடு ஓப்பன்ல இருக்கு. இந்த செக்ஷன்ல ஃபுல்லாமே உங்களுக்கு பேக்ஸ் கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு லஞ்ச் பேக்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு travel bags, sling bags, shoe, ஸ்கூலுக்கான packs எல்லாமே இங்க வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இந்த செக்ஷன் ஃபுல்லாமே பேக்ஸுக்கான வெரைட்டிஸ் தான். கியூட்டான லஞ்ச் பேக்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 59 ப்ரைஸ் ரேஞ்சஸ்லேருந்தே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி குட்டி சைஸ் லஞ்ச் பேக்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 59 மட்டும் தாங்க. இதுல டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல உங்களுக்கு ஸ்கூல் பேக்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. நீங்க பார்த்து வந்து பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல நிறைய மாடல்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பேக் பேக்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. டிராவல்க்கு ஏற்ற மாதிரி நல்ல பல்க் சைஸ் பேக்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 249 ப்ரைஸ் ரேஞ்ச் தான். இதுல எவ்வளோ மாடல்ஸ் இங்க அவைலபிளா இருக்குன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம இப்போ லேட்டஸ்டா இந்த மாதிரி ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க ஷாப் ஓப்பனிங்காக. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வந்து பை பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமா இருக்குங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 279 மட்டும்தான். இதுல உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்பேக் செக்ஷன்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். எல்லா டைப் ஆஃப் மெட்டீரியல்லையுமே இங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஜீன்ஸ்லயும் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து ஸ்டாக்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. அதனால மிஸ் பண்ணாம வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணி நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஜீன்ல சைஸ் வைஸ் கேட்டகரி பண்ணி உங்களுக்கு ஜீன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. டோர்ஸ்க்கான ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ்ல உங்களுக்கு மல்டிபிள் டிசைன்ஸோட வெரைட்டிஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. விண்டோ ஸ்க்ரீனுக்கும் இருக்கு, டோர் ஸ்க்ரீனுக்கும் பார்த்துட்டீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இங்க அவைலபிளா இருக்கு. நீங்க பார்த்து பை பண்ணிக்கலாம். இதுலயும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க.
இந்த செக்ஷன்ல வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாமே இங்க வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வச்சிருக்காங்க. வெஸ்டர்ன் டாப்ஸ்லயே உங்களுக்கு அம்ரலா கட் ஆகட்டும், இல்ல சைடு ஓப்பன் ஆகட்டும், எல்லாத்துலயுமே இங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. வெஸ்டர்ன்லயே சூப்பரான மாடல்ஸ் எல்லாமே இங்க உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. குவில்ஸ் எல்லாமே கூட அவைலபிளா. அடுத்து இந்த ஒரு செக்ஷன்ல உங்களுக்கு கர்டன் வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. நைட் ட்ரெஸ்ஸஸ்ங்க, mostly nighty, feeding nighty, night dresses எல்லாமே இந்த செக்ஷன்ல வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இதுலயும் உங்களுக்கு அப் டு 3XL வரைக்குமே சைசஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு அப் டு 3XL வரைக்குமே வந்துட்டு சைசஸ் வந்து கிடைச்சிருங்க. ஈவன் இன்ஸ்கர்ட்டும் பார்த்தீங்கன்னா அப் டு 8 பார்ட் வரைக்கும் வந்து வச்சிருக்காங்க. பிளவுஸ் பிட்ஸ் அவைலபிளா இருக்கு. லைனிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே கூட இங்க அவைலபிளா இருக்குங்க. ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு மினிமமான ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு நீங்க வந்து பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ணி பார்த்து மிஸ் பண்ணாம வந்துட்டு ஷாப்பிங் பண்ணுங்க. ஏன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் உங்களுக்கே தெரியும் நம்ம ஒன் டைம்ல எவ்வளோ இருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 8 பார்ட்டோடது ஜஸ்ட் 212 ரேஞ்ச் மட்டும்தான். இதுல உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸோட வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே கலர்ஸ் தான். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்டதே பார்த்துட்டீங்கன்னா ஜஸ்ட் 212 மட்டும்தாங்க. இதுலயே உங்களுக்கு பிளைனா வேணும்னாலும் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைனிங் ஃபேப்ரிக்லயும் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி நிறைய கலர்ஸ் வந்து இருக்கு. டிஸ்பிளேல இருக்கிற மாதிரி பேண்ட்ஸ்லயே நிறைய மாடல்ஸ் ஜஸ்ட் 168 மட்டும்தாங்க. எலிஃபன்ட் பிளாசோவே பார்த்துட்டீங்கன்னா ஜஸ்ட் 168 ருபீஸ்க்கு உங்களுக்கு இதுல டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் எல்லாமே இருக்கு. இதுலயும் கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு. இந்த செக்ஷன்ல லெகின்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்குங்க. எல், எக்ஸ்எல், XXL வரைக்குமே அவைலபிளா இருக்கு. எல் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 195 ருபீஸ் மட்டும் தான். இதுல இதெல்லாமே உங்களுக்கு ஃபுல் லென்த்ல வரக்கூடிய லெகின் கலெக்ஷன்ஸ். இதுல எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். உங்களுக்கு பிராண்டட்ல இருக்கக்கூடிய குவாலிட்டி நீங்க வந்துட்டு இங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பரா இருக்கு. பட்டியாலா பேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் அண்ட் XXL சைசஸ்ல இருக்கு. பிரைஸ் வந்து எக்ஸ்எல் 120 மட்டும் தாங்க. ஷிம்மர் லெகின்ஸ் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் 384 மட்டும் தான். இங்க ஷிம்மர்ல இருக்கக்கூடிய ஷேட்ஸ் எல்லாமே இங்க டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. லெகின்ஸ்லயே பாத்துட்டீங்கன்னா ஆங்கிள் ஃபிட்டும் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. ஆங்கிள் ஃபிட் எல்லாமே ஜஸ்ட் 182 ருபீஸ் மட்டும் தான் எல் சைஸோடது. எக்ஸ்எல் பாத்துட்டீங்கன்னா 189 ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஆங்கிள் ஃபிட்லயும் உங்களுக்கு எல்லா ஷேட்ஸுமே வந்துட்டு இங்க அவைலபிளா இருக்கு. இந்த ஒரு செக்ஷன் ஃபுல்லாமே இன்னர் வேர்ஸ் தாங்க. இன்னர் வேர்ல உங்களுக்கு பிரேசியர்ஸ் ஆகட்டும், ஸ்லிப்ஸ் ஆகட்டும், பேண்டிஸ் ஆகட்டும் எல்லாமே இந்த செக்ஷன் ஃபுல்லாமே இன்னர் வேர்ஸ்க்கு தனியாக ஷாப்பிங் பண்ற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு ஷால்ஸ் தான். மோஸ்ட்லி எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். காட்டன், ஷிஃபான், ஜார்ஜெட் எல்லா வெரைட்டிஸ்லையுமே உங்களுக்கு ஷால் கலெக்ஷன்ஸும் இங்கே அவைலபிளா இருக்குங்க. அதுலேயே உங்களுக்கு பிரிண்டட்ல வேணும்னாலுமே அதுலேயும் ஷால்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வந்து ஸ்டோரை விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் என்ன மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இங்க உங்களுக்கு அவைலபிளா இருக்குன்னு தெரியும். நிறைய புது கலெக்ஷன் ஷாப் ஓப்பனிங்காக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பிரிண்டட்ல காட்டன்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இதுல உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி பிரிண்டட் ஷால்ஸும் அவைலபிளா இருக்கு.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் ஷாப் ஃபுல்லாமே கொட்டி கிடக்குதுங்க. மிஸ் பண்ணாம வந்துட்டு நம்ம கோவை புதூர்ல லொக்கேட்டா இருக்கிற Wone Ten ஃபேஷனோட புது அவுட்லெட் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய ஆஃபர்ஸும் வந்து போயிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து ஸ்டோரை விசிட் பண்ணி நீங்க ஒரு பல்க் பர்ச்சேஸ் தான் வந்து பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.